Audio Jungle. Audio Jungle.
இவ்வளோ நாளாக இந்த போராட்டம் நடந்துன்னு அது காரணம் வந்து இந்த நான் பர்மனெண்ட் எம்ப்ளாயிஸ் பண்ணல ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரே வேலையை ரெண்டு பேர் செய்கிறாங்க, ஆனால் ரெண்டு பேரும் வேறு விதமான சம்பளம் வருது. அதை வந்து யார் கேட்கணும்னா நம்ம ஊர் எம்பி ஆகட்டும், அது வந்து இந்த பதினஞ்சு லட்சம் பேருக்கு அவர் ஒரு ஒரு பிரதிநிதி. இப்போ இங்கே வந்து நாங்கள் வேறு கான்ட்ராக்டர்கிட்ட பேசுகிறோம், அவங்க கிட்ட பேசுகிறேன்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமாக இருக்குது. டேரெக்டாக நியூஸில் பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. இவங்க வந்து இங்கே நின்று இதை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்கணும், இது இந்த எம்ப்ளாயிஸ்க்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். ரெண்டாவது ஆல்ரெடி ஒரு கம்பெனி சாத்திட்டாங்க. பிஜிஎம்எல் போய் இன்னும் இருபது வருஷம் ஆகி கூட இன்னும் செட்டில்மெண்ட் ஆன பாடு இல்லை. இன்னைக்கு கூட இன்னைக்காவது நாளைக்காவது இன்னும் கூட இந்த காத்தா பண்ணித்தரேன் இந்த பட்டா பண்ணித்தரேன்ட்டு இன்ன வரைக்கும் சாவடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பெம்மல் ஒன்னே ஒன்று நம்ம வாழ்வாதாரத்துக்கு இந்த கேஜிஎஃப்க்கு ஒன்னே ஒன்று இருக்குன்னா அந்த பெம்மல் ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு ஃபேக்ட்ரி இன்னைக்கு கேஜிஎஃப்க்கு எத்தனையோ பேர் ஃபேக்ட்ரி வருது வருதுன்றாங்க. ஆனால் இருக்கிற ஃபேக்ட்ரியை காப்பாற்றணும் யாருக்கும் எண்ணம் இல்லை. ரெண்டாவது விஷயம், இப்போ வந்து எம்எல்ஏ ஆகட்டும் எம்பி ஆகட்டும் ரெண்டு பேர் தான் நம்மளோட பிரதிநிதி. ஆயிரம் தான் நம்ம இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரை வச்சு தான் நம்ம வந்து பண்ணோம். என்னோட நம்மளோட கோரிக்கை என்னன்னா, இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஆதரவு கேட்டுக்கிறீங்க, எல்லா கவுன்சிலர்ஸும் சரி, மற்ற லீடர்ஸ், ஆட்டோ யூனியன் சங்கத்தார் எல்லாரும் வந்து கேட்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட ஆதரவு பெருகுது. இப்போ இதே வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஆகும்போது அந்த போராட்டம் வந்து வன்மையாக வேற மாதிரி வேற மாதிரி எடுத்துன்னு போறாங்க. இதே பிஜிஎம்எல் சாத்தும் போது கூட இந்த பைலட்ஸ்ல நம்ம பெரியவங்க சொன்னாங்க, போலீஸ்காரே சப்போர்ட் பண்ணா கூட ஒரு கண்ணாடி ஒடியில ஒரு பஸ்ஸு கொளுத்துல அவ்வளோ ஒரு சாந்தமாக நம்ம போராட்டம் நடக்குது. அதே மாதிரி ஒரு வாரம் ஆகிக்குது இந்த போராட்டம் நடந்து, இன்னும் கூட நம்ம கேட்பாருங்க பஸ்ஸு போகுது, யாருக்கும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் இந்த மாதிரி போராட்டம் பண்றாங்க. இன்னொன்று மார்க்கெட் அசோசியேஷன் வந்தாங்க. மார்க்கெட் அசோசியேஷன்ல ஆகட்டும் இன்னைக்கு கேஜிஎஃப்ல வந்து எல்லாரும் வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றாங்க, மார்க்கெட் அழிஞ்சு போயிருக்குது. நம்ம இந்த மாதிரி நம்ம நம்ம ஊர்ல காரங்க நம்ம ஊர்ல வாங்கணும். ரெண்டாவது அதே மாதிரி நம்ம ஊருக்காருக்கு வேலை கொடுக்கணும். நம்ம ஊருக்காருக்கு வேலை கொடுக்கணும் வேலை கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எம்ப்ளாயிஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரே ஒரு கோரிக்கை வைக்கணும். இந்த இப்போ மெம்பர் எம்ப்ளாயிஸ் இருக்காங்களே, அதே இதே மண்ணில் பிறந்த அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டா இன்னைக்கு அவங்க எம்ப்ளாயிஸ் ஆகுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வரப்போற சந்ததிகளுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கும். நீங்களாம் சேர்ந்து ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு வந்து பெமல்ல வந்து ரோட்ல போறவங்களாம் கூப்பிட்டு எக்ஸ் அப்ரண்டிஸ் முடிச்சவங்கள, அதுக்கப்புறம் வந்து ஐடிஐ முடிச்சவங்களாம் கூப்பிட்டு கால் பண்ணி கூப்பிட்டு சம்பளம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன். என் சார்பில் உங்க எல்லாரும் சார்பில் ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன்னா, யாரும் அந்த மாதிரி வேலைக்கு போகாதீங்க. பதினஞ்சு வருஷமா வேலை செய்யறவங்க வயிற்று நடிச்ச கம்பெனி, இந்த கம்பெனி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இந்த மாதிரி. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம், இவங்க கூட ஒன்னா சேர்ந்து தான் எங்க சொந்த சித்தப்பா அதே பெம்மல்ல வந்து எலக்ட்ரிக் ஷாப்ல இதே நான் பர்மனெண்ட் ஒர்க்ல இந்த ஒரு தான் செத்தாரு. இதுவே கம்பெனி கேட்டா எங்களுக்கு தெரியாதுன்றான். கான்ட்ராக்டர் கேட்டா நான் பாக்குறேன்னு சொன்னான். என் கூட எங்க என் ரத்தத்தை ரத்தம் தான் எங்க சித்தப்பா இதே கம்பெனில செத்தும் போது யாரும் கேட்கறதுக்கு இல்லாம அதே பெம்மல் மெயின் கேட்ல இருந்து பணத்தை உட்கார வச்சு பார்த்து கேட்டுக்கும் போது கூட நியாயம் கிடைக்கல. இதே தமிழ்நாட்டில் ஆச்சுன்னா என்எல்சியில் ஆன அதே இதுக்கு டெம்பரரிக்கு அவங்க பையனுக்கு வேலை கொடுத்தாங்க.
இந்த இடத்துல கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க. அதனால வந்து இந்த டெம்பரரியா வேலைக்கு போயிருக்கிற இந்த பசங்களுக்கு, இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு நான் ஒரு ரிக்வெஸ்டா சொல்றேன், தயவு செய்து வேலைக்கு கூப்பிட்டா போகாதீங்க. இருபது வருஷம் நாற்பது வருஷம் வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க. நம்ம அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிறவங்க, இவங்க இருக்கிறவங்க இங்க கஷ்டப்பட்டு போது நீங்க போயிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இன்னைக்கு வேலை கிடைச்சிச்சு, உங்களுக்கு அது பர்மனெண்ட் வேலை கிடையாது. இங்க இருக்கிற நாற்பது வருஷம் வேலை செய்யறவங்க ரோட்ல உட்கார வச்சுக்கிறாங்க. அதனால நம்ம என்னன்றோம்னா ஜனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் கேட்கணும். அதுவும் வேற இடத்துல இருந்து வந்து வேலைக்கு போகலாங்க. இதே ஊர்ல ஒரு இடத்துல போய் இங்க உட்காந்து சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்கும்போது இன்னொருத்தருக்கு வேலை கிடைக்கலாம். அதுவும் வந்து அவங்க பர்மனெண்டா வைக்க போறாங்கன்னா கிடையாது. ஒரு பத்து நாள் இருபது நாள் விட்டு வேலையை விட்டு திரும்பி போகலாம். இன்னொன்னு பெம்மல் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு use and throw plate use பண்ணுறாங்க. அந்த தட்டு சாப்பாடு தட்டு கழுவு நம்ம தாங்க, ஏன்னா வேற யாரும் இல்லை அந்த இடத்துல கழுவுறதுக்கு கூட இல்லைங்க. அந்த மாதிரி இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு ஒரு ரெண்டு பசங்க நம்ம தெரிஞ்ச பசங்க வேலைக்கு போய்க்கிறாங்க. உள்ள ஆள் இங்க உள்ள இருந்தா மட்டும் போதும், வேலை செய்யாதீங்க, உள்ள என்ட்ரி இருந்தா மட்டும் போதும், கம்பெனிக்கு நாங்கள் காமிச்சிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு கூப்பிட்டு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க யோகியத்தை இந்த கம்பெனிக்கு. இப்ப சும்மா உட்காந்து சம்பளம் கொடுக்குறாங்க. என்ன காரணம்? கணக்கு காட்டணும் கவர்மெண்ட். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெம்மல் இப்போ பெம்மல்ன்றதோட ஒரு கவர்மெண்ட் கம்பெனி நடத்துறான் நடத்துறான் for the people, from the people, to the people. Government ஒரு நம்ம பொருளாதார வளர்த்துக்கு, நம்ம நாட்டோட பொருளாதார வளர்த்துக்கு நம்ம ஆளுங்களுக்கு வேலை கிடைக்கணும் தான். இன்னைக்கு வந்து இந்த இந்த பெம்மல் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் ஆச்சு, அவ்வளோ ப்ராஃபிட் ஆச்சு, யாருக்கு வேணும் இந்த ப்ராஃபிட்? இப்போ ஒரு இதே ஒரு ஃபாரின் கம்பெனி இந்தியாவில் ஒரு கம்பெனி என்னன்னா சர்டன் ப்ராஃபிட் வந்து இந்தியாவில தான் செலவு பண்ணணும், வேற அந்த ஊருக்கு எடுத்துன்னு போகக்கூடாது. அந்த மாதிரி பெம்மல் இத்தனாயிரம் கோடி லாபம் சம்பாதிச்சு எந்த ஊருக்கு எடுத்துன்னு போறீங்க நீங்க? நம்ம ஊர்ல வந்து இது வரைக்கும் வந்து சி சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல ஒரு வேலை நடக்கிறது இல்லை. இவ்வளோ ஏன் இவ்வளோ கம்பெனி இது கூட பெம்மலுக்கு கடன் வச்சு முனிசிபாலிட்டி கடன் வச்சிருக்கிறான் அந்த பெம்மல் கம்பெனிக்காரன், டாக்ஸ் கட்டுறது இல்லை. அதுல கேஸ் போட்டு வாதாடி கம்மியை கட்டுறாங்க. அட்லீஸ்ட் அந்த காசு கொடுத்தா கூட நம்ம ஊர் டெவலப்மெண்ட் பண்றதுக்காவது இந்த மாதிரி சிஎஸ்ஆர் ஃபண்ட் எடுத்து ஒரு நாலஞ்சு வில்லேஜ் ஒரு நாலு மைனிங் ஏரியாவை தத்து எடுத்துக்கலாம். ஒண்ணுமே கிடையாது, கேட்கறதுக்கு இல்லைங்க. First of all employees cooperate பண்ணி ஒரு நாள் கம்ப்ளீட் ஃபேக்டரியை பந்த் பண்ணுங்க, இவங்களுக்கு ஆதரவு நம்ம எல்லாரும் நிற்கிறோம். அந்த மாதிரி எல்லாரும் ஒரு ஒரே ஒருத்தர் இல்லாம சார் ஒரு கம்பெனி இப்போ இது கேஜிஎஃப்ல ஒரு வரலாறு இருக்கிற மாதிரி இது இந்தியாவில ஒரு வரலாறு இருக்கும். ஒரு டெம்பரரி ஒர்க்கர்ஸ்க்காக மொத்த மொத்த பெம்பலே ஒரு நாள் பந்தாச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். ரெண்டாவது, நீங்க எல்லாம் இவ்வளோ ஒற்றுமையா இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பெருமையா இருக்கு, கேஜிஎஃப்ல எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறது. இதுல வந்து இன்னொரு எனக்கு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, தனிப்பட்ட நபர் பயனடைறதுக்கு இந்த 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 போராட்டத்தை பயன்பட கொடுக்காதீங்க. இது வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பண்ற மாதிரி எந்த பொலிட்டிக்கல் ஆகட்டும், கட்சிக்கும் ஆகட்டும், இல்லை மற்ற வேற யாரும் அவங்க தனிப்பட்ட லாபத்துக்கு இது யூஸ் பண்ண வைக்காதீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து அப்போ அவங்க பேச்சு கேட்குறாங்களா நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன், இவங்க பேச்சு கேட்குறாங்களா நான் ஹெல்ப் பண்ண, இது வந்து என்னோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இல்லாம மாதிரி எல்லாரோட சொந்தம் எல்லாரோட விருப்ப வெறுப்பு விட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை வெற்றி பண்ணணும்னு உங்க சார்பில் நான் கேட்டுக்கிறேன். எதனா தப்பா பேசினா மன்னிச்சுக்கணும். போராட்டத்துக்கு என்னால் முடிந்த உதவி.
கவுன்சிலராகிய திரு சாந்தி மணிகண்டன் அவர்களுக்கு பிஎம்எல் நான் பர்மனன்ட் ஒர்க்கர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பேசுறப்ப சொன்னாரு, எம்பி வந்து பேசிட்டு போனதை நான் நியூஸ்ல பார்த்தேன், அவர் வந்து கான்ட்ராக்ட்காரர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாருன்னு. டைரக்டா அவர் வந்து இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகி உங்களுடைய பிரச்சனைகளை அவர் தீர்க்கணும்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே வேலை கொடுக்கணும், பிஜிஎம்எல் மூடிச்சு, பிஜிஎம்எல்னால தான் இது மாற்று தொழிற்சாலை இங்க கொண்டு வரப்பட்டது, ஆகையினால இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொன்னாரு. அப்புறம் ஒரு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணாரு. புதுசா போற பசங்களுக்கு பதினஞ்சு இருபதுல இருந்து முப்பது நாற்பது வருஷமா வேலை செய்தவங்களே எங்களை தெருவுல உட்கார வச்ச இந்த கம்பெனி புதுசா போன உனக்கு என்ன பண்ணிட்டு போறாங்க, அதனால நீங்க யாரும் போகாதீங்கன்ற ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்தாரு. இத செய்தி வாயிலா நியூஸ் பாக்குற நியூஸ்ல பாக்குற என்னுடைய அன்பார்ந்த வாலிப சகோதரர்களே, தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. நீங்க உங்களுக்கெல்லாம் முன்னோடியா இருக்கிறவங்க இங்க வந்து எவ்வளவு பேர் உக்காந்து இருக்கிறாங்கன்னு பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அவங்க இந்த கம்பெனிக்கு எவ்வளவு உழைத்தாங்க, இன்னைக்கு அவங்க எங்க உக்காந்து இருக்கிறாங்கன்றத பாருங்க தயவுசெய்து. ஆகையினால எங்க கண்ணை வச்சு எங்களே குத்துற மாதிரி நீங்க தயவுசெய்து யாரும் வேலைக்கு போகாதீங்க. இது எல்லோருடைய ஒர்க்கர் சார்பா நானும் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், தயவுசெய்து நீங்க வேலைக்கு போகாதீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த உடனே உள்ளவங்களுக்கு கால் ஃபேரானா நாங்கெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து உங்களை வேலைக்கு கூட்டின்னு வரோம். ஆனா இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா அது எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தயவுசெய்து நீங்க சிந்திக்கணும்னு சொல்றேன். அடுத்ததா அவர் சொன்னாரு, இன்னைக்கு use and throw paper plate use பண்ணுகிறாங்கன்னு. பிளேட்டை கழுவுறதுக்கு கூட இன்னைக்கு ஆள் இல்லாத இந்த மேனேஜ்மெண்ட் வந்து தயவுசெய்து சிந்திக்கணும். இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து இங்க வெளியே உக்காந்துக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன என்று சொல்லிட்டு அவங்க சிந்திக்கணும் என்று சொன்னாரு. உங்களுடைய போராட்டத்தை ஆதரித்து எங்களுடைய ஒற்றுமை, எங்களுடைய பங்கு வந்து என்னைக்குமே உங்களுக்கு இருக்கும், சப்போர்ட் இருக்கும். அது பந்தானா கூட நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் என்று சொல்லி அருமையாக பேசின சகோதரனுக்கு நம்ம தொழிலாளர்கள் எல்லோரும் சார்பா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.
B M L Non Permanent Contract Workers Union Zindabad. B M L Non
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.